Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா District Panchayat Office Recruitment பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தை வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போய்ட்டு அதற்கான டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா மூன்று விதமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க கட்டணம் எதுவுமே கிடையாது. மொத்தமாக பார்த்திங்கன்னா 12 கடிதங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. தென்காசி மாவட்டத்திற்கான அஃபிஷியல் வெப்சைட்டை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது. ஸோ இந்த வெப்சைட்டினுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா தென்காசி மாவட்டத்திற்கான அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வருவீங்க. ஸோ இதில் தான் இதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. தென்காசி மாவட்டம் மாவட்ட ஊராட்சி அலுவலகத்தில் ஊராட்சிகளுக்கான மாவட்ட வள மைய அலுவலர், கணினி உதவியாளர் மற்றும் வட்டார வள மைய பயிற்றுனர் ஆகிய பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 30/5/2025. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். தென்காசி மாவட்டத்தில் 2025 to 2026 மறு சீரமைக்கப்பட்ட ராஷ்டிரிய கிராம் சுவராஜ் அபியான் திட்டத்தின் கீழ் வெளிநிரவல் முறையில் தற்காலிகமாக பணிபுரிய கீழ்குறிப்பிடப்பட்டுள்ள 12 பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. ஸோ பார்த்தீங்கன்னா மூன்று விதமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஊராட்சிகளுக்கான மாவட்ட வள மைய அலுவலர் ஒரு பணியிடம். ஸோ அதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அரசாணை எண் 108/27/9/2022 கண்டுள்ளவாறு MSW MBA வந்து முடிச்சிருக்கணும். பிற தகுதிகள்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் பயிற்சி ஒருங்கிணைப்பு அனுபவம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா ரூபாய் 50,000 பார்த்தீங்கன்னா மாதத்திற்கு சம்பளம் வந்து தராங்க. கணினி உதவியாளர் ஒரு பணியிடம். ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எனி டிகிரி வித் TTP, குறைந்தபட்சம் 3 ஆண்டு வந்து பணி அனுபவம் இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா மாதத்திற்கு ரூபாய் 22,000 வந்து தராங்க.
இறுதியாக பார்த்தீங்கன்னா வட்டார வள மைய பயிற்றுனர் 10 கடிதங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். SIRD மூலம் பயிற்சி பெற்ற பயிற்றுனர் அல்லது பிற அரசு திட்டத்தில் 3 ஆண்டு பணி அனுபவம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் ரூபாய் 15,000 வந்து தராங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்கிற போஸ்டிங் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தற்காலிகமானது, முற்றிலும் தற்காலிகமானது, பணி நிரந்தரம் கோர இயலாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பணியிடம் அரசு அனுமதிக்கும் காலம் வரை மட்டுமே அனுமதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊராட்சிகளுக்கான மாவட்ட வள மைய அலுவலர் பணியிடத்திற்கு மட்டும் TNCM fellowship பட்டியலில் உள்ள MSW MBA படித்த நபர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணியமர்த்தும் இடம் பார்த்தீங்கன்னா TRCP faculty, மாவட்ட ஊராட்சி அலுவலகம் தென்காசி. மாவட்ட ஊராட்சி அலுவலகம் தென்காசி. அதுக்கடுத்த மாவட்ட ஊராட்சி அலுவலகம் தென்காசியில் பார்த்தீங்கன்னா assistant cum data entry operator ஒரு போஸ்ட்டு. வட்டாரத்திற்கு ஒருவர் வீதம் 10 வட்டாரங்களில் பணியமர்த்தப்படுவார். PRCP trainers 10 vacancy வந்து கொடுத்துருக்காங்க. தேர்வு நடைமுறைன்னு பார்த்தீங்கன்னா தகுதி மற்றும் முன் அனுபவத்தின் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பகுப்பாய்வு திறன்கள் மற்றும் பணிக்கான பொருத்தத்தை மதிப்பிடுவதற்கான நடைமுறை சோதனை மற்றும் நேர்காணல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கும் முறைன்னு பார்த்தீங்கன்னா ஸோ கூகுள் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங்க்கான லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான லிங்க்கை கிளிக் பண்ணி போய்ட்டு இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். விண்ணப்பிக்க கடைசி நாள் பார்த்தீங்கன்னா 30/5/2025. தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா செயலர், மாவட்ட பயிற்சி அலுவலர், ஊரக வளர்ச்சி, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், தென்காசி. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா நோட்டிஃபிகேஷனுடைய PDF லிங்கை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தை வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். நன்றி.